வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி மணமகன் மணமகள் ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் நம்ம வந்து பொருத்தம் பார்த்து தான் பண்றோம்.
ஆமாம்
ஆனால் திருமணம்ங்கிறது ரெண்டு குடும்பங்களை இணைக்கிறது.
ஆமாம்,
அப்படி ரெண்டு குடும்பங்களும் ஒத்துமையா இருக்கிறதுக்கு ஏதாவது கணக்குகள் இருக்கா, இல்லை வழிபாடுகள் இருக்கா?
திருமண சடங்குகளே அதுக்காக தான் சார். இப்போ திருமண சடங்கு செய்யும் பொழுது நீங்கள் பார்க்கலாம், நாந்தின்னு ஒன்று வைப்பாங்க. வேத பாராயணம் எல்லாம் பண்ணி வஸ்திர தானம், அப்புறம் வந்து அன்னதானம், இந்த மாதிரியான தானங்கள் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ குலதெய்வத்தை வணங்குவதும் நம்மளுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் திருமணத்திற்கு முன்னாடி இதை வீட்டில் இந்த சம்பிரதாயங்களும் இந்த சடங்குகளும் செய்யறதுக்கான காரணமே குடும்பங்களுக்குள்ள சண்டை வரக்கூடாது அப்படிங்கிறது தான். இன்றைய காலகட்டத்தில் இந்த சண்டைகள் அதிகமாவதற்கு காரணம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சம்பிரதாயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. திருமணமாக சரி, அந்த டைமுக்கு காலையில் அந்த முகூர்த்த நேரத்தில் மட்டும் கிடுகிடுன்னு நம்ம அவசர அவசரமாக பண்ணி ஒரு அவசர திருமணமாகத்தான் இன்னைக்கு இருக்குது. உங்கள் குல வழக்கப்படி உங்களுக்கு நடக்கக்கூடிய சடங்குகள் இந்த சம்பிரதாயப்படி நடந்தால் குடும்ப ஒற்றுமையில் என்றைக்குமே பிளவு ஏற்படாது. இன்று டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை ஒன்று பதினாலு மணி வரையிலும் த்விதியை, அதற்கு பின்பு திருத்தியை, அதற்கு பின்பு இரவு பதினொன்று இருபத்தி மூன்றுக்கு பின் சதுர்த்தி திதியும் கூட. இன்றைய நட்சத்திரங்கள் காலை பத்து நாற்பத்தி ஒன்று மணி வரையிலும் திருவாதிரை, அதற்கு பின்பு புனர்பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை பத்து நாற்பத்தி ஒன்று மணி வரையிலும் அனுஷம், அதற்கு பின்பு கேட்டை. இன்று மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் வந்து திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாக இருக்கும். குடும்பக்காரக்கன் சுக்கிரன் சூரியன் செவ்வாயுடன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் உடன் பிறந்தவர்களிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு சில பய உணர்வு நீங்கும். உங்கள் பிள்ளைகளினாலும் மற்றும் உறவினர்களாலும் இன்று சந்தோஷங்களை நீங்கள் பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்று ஞாயிற்றுக்கிழமை ரிஷபராசி நேயர்கள் மாலை ராகு காலத்தில் அங்காளம்மன் ஆலய வழிபாடை செய்ய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனுக்கும் நல்ல பரிகாரமாக அமைகிறது. ஒரு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகலாம்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன தைரியம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று பல நாட்களுக்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் உண்டு. mithuna rasi நேயர்கள். mithuna rasi நேயர்களுக்கு இன்று சந்திரன் ராசியில் இருப்பது மனக்குழப்பங்களை தீர்க்கும். இருந்த போதிலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வதும் இவர்களுக்கு நற்பலனை கொடுக்கும். இன்று சந்திரன் ராசியிலேயும் ஆறாம் இடத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் சுக்கிரனுடன் இருப்பதனால் பெண்களுக்கு லாபகரமான நாளாக அமைகிறது. தங்கம் வெள்ளி வாங்குவது இன்று இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். கடகராசி அன்பர்கள். இன்று கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் குரு மற்றும் சந்திரனுடன் சஞ்சாரம். இந்த சஞ்சாரமானது இவர்களுக்கு ஒரு சில மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு பல நாட்களாகவே உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்ற இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவானால் இன்று உங்களுக்கு மன நிம்மதி உண்டு. ராசிநாதன் சூரியன் சுக்கிரனுடன் இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று உடன் பிறந்தவர்களால் மன உளைச்சல்கள் ஏற்படும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சற்று எதிலேயும் கவனம் தேவை. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருப்பதனால் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாகவும் அமைகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குரு பகவானுடன் இருப்பதனால் அலுவலகத்தில் இருந்து வந்த சில குழப்பங்கள் உங்களுக்கு மனவேதனைகளை கொடுக்கலாம். இன்று விநாயகரை வழிபட்டால் சந்திரனுக்கு உண்டான தோஷங்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் ஒரு சில உற்சாகமும் தைரியமும் காத்திருக்கிறது. இளைஞர்களுக்கு காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றியும் ஒரு சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவுடன் இருப்பதனால் இன்று சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாகவே இருக்கும். பல நாளாக முயன்று தோற்று போன விஷயங்கள் இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு வெற்றியை தரலாம். கடன் கொடுப்பது, வாங்குவது மற்றும் சின்ன சின்ன விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு மன நிகழ்வும் மற்றும் குடும்பத்தில் சந்தோஷங்களையும் பார்க்கலாம்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று சந்திராஷ்டமமாக இருப்பதனால் விருச்சிக ராசி நேயர்கள் இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உங்களினுடைய குடும்பத்தில் பெரியவர்களிடத்தில் வாக்குவாதங்கள் வந்து போகும். குடும்பக்காரக்கன் குரு பகவான் எட்டாம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்திருப்பதனால் இன்று உங்கள் தாயார் மற்றும் தந்தையிடத்தில் பேசும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இரு சக்கர வாகனங்கள் வாங்குவது மற்றும் மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் எச்சரிக்கை தேவை. இன்று தேவையில்லாத வீண் செலவுகள் காத்திருக்கிறது. தனுசு ராசி அன்பர்கள், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவானால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பல நாளாகவே உங்களினுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் பார்க்கலாம். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடங்கல்களுக்கு இன்று நிவர்த்தி கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று வேலையில் சற்று மெதுவாகவும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று சோர்வையும் பார்க்கலாம். சனி பகவானின் சஞ்சாரம் மற்றும் சந்திர பகவானின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் இன்று மகர ராசி அன்பர்களுக்கு எதிலேயுமே ஒரு அலட்சியம் அல்லது மனதில் ஒரு உற்சாக குறைவாகவே அமைகிறது. சந்திரன் ஆறாம் இடத்தில் மறைவில் இருப்பதும் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதும் ஆலயங்களுக்கு பச்சரிசியும் மற்றும் வெல்லமும் தானம் செய்ய விநாயகர் ஆலய வழிபாடு இன்றைய நாளில் இவர்களுக்கு சிறந்தது. கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு குடும்ப குழப்பங்கள் தீரும். பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவான் இவர்களுக்கு இன்றைய நாளில் பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிப்பார். இன்று கும்பராசி நேயர்களுக்கு ஆன்மீக ஆர்வங்களும் ஆன்மீக தலைவர்களினுடைய சந்திப்புகளும் நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். பெற்றோர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ராசியில் ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் கேது பகவானின் சஞ்சாரம் கும்பராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள் வந்து போகலாம். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் பண விவகாரங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகளை தீர்க்கும். புதிய வேலை தேடுவது, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கும் இந்த நாள் உங்களுக்கு ஏற்றதாகவே அமைகிறது. மாலை நேரத்தில் நல்ல ஒரு ஆலய தரிசனமும் மற்றும் இன்று அன்னதானங்கள் செய்வதனாலேயும் உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.